ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் அனிதா காளிராஜ். லதா சேகர் அவர்கள் எழுதிய நெஞ்சில் விழுந்த நேசமே அடுத்த அத்தியாயத்தை பார்க்கலாமா? மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொண்டான், அவளின் விருப்பு வெறுப்புகளை. அவன் யதார்த்தமாய் கேட்ட கேள்விகளுக்கு மடை திறந்த வெள்ளமாய் படபடத்தவாறு பேசியவளை திகைப்பும் சந்தோஷமும் சேர பார்த்து கொண்டிருந்தான். மனம் ஏதேதோ கற்பனையில் மின்ன, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா என்றவாறு மெதுவாய் கேட்டாள். சற்றே தயக்கம் படர தன்னை மீட்டு கொண்டவளாய் நிமிர்ந்தாள். உங்களுக்காகவே உயிரை விட துணிந்தவளை விட்டுட்டு மேலே பேசாமல் நிறுத்தினாள். ஒரு கணம் அமைதியாய் மோவாயை தடவியவாறு யோசனையாய் விழிகளை மூடி திறந்தான். சற்றே அசுவாசமாய் பேச ஆரம்பித்தான். மைதிலி எங்கள் அப்பாவுக்கு தூரத்து சொந்தம். எனக்கு மாமா பொண்ணாய் முறையாகுது. எப்போவாவது காலேஜ் படிக்கும்போது லீவு சமயத்தில் போவேன். அதுவும் ஏன் தெரியுமா? எங்கள் அப்பா ஒரு தடவை விபத்தில் சிக்கி சீரியஸாக இருந்தப்ப மைதிலியோட அப்பா அந்த அவசரமான சூழலில் ரத்தம் கொடுத்ததால் எங்கள் அப்பா உயிர் பிழைச்சார். அந்த நன்றி கடன் காரணமாய் எப்போவாவது போவேன். அப்போ மைதிலி பள்ளி இறுதி வகுப்பில் இருந்தா. பார்ப்பேன், பேசுவேன். யதார்த்தமாக அவளும் அப்படித்தான். அதன் பிறகு நான் ஒரு தடவை போயிருந்தேன். அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தா, 3வது வருஷம் பிகாம். அப்போ தான் கேள்விப்பட்டேன், யாரோ ஒரு பையனை காதலிச்சு அப்புறம் மறந்துருக்கா, மறுத்திருக்கா. அந்த பையன் காதல் தோல்வியை தாங்க முடியாமல் தற்கொலை செய்துக்கிட்டான். ஆனால் இந்த விஷயம் உடனே தெரியாது, பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் மைதிலியோட தவறாளான்னு. ரொம்ப கோபம் வந்து அவளை அரைஞ்சிட்டேன். ஒரு உயிர் போயிடுச்சேன்னு என்னால் தாங்க முடியலை. ஆனால் அதுக்கு மைதிலியோட பதில், நான் அவனை காதலிக்கலை, வெறும் நட்போடு தான் பழகுனேன், அதை அவன் தப்பாக புரிஞ்சு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டான்னு அலட்சியமாக பேசியவளை பார்த்து ஆத்திரமாய் வந்தது. வேற என்ன பண்ண முடியும், ஒரே பெண், அதுவும் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்த முதல் குழந்தைன்னு செல்லம் கொடுத்து தவறாக வளர்த்துட்டோமே என்ற குற்ற உணர்வும் அதிர்ச்சியும் தாக்க மாமாவுக்கு நெஞ்சு வலி வந்து விழுந்துட்டார். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலிருந்து குணமாகி வந்தார். சரி, இப்போ இருக்கிற சூழலில் மேலும் எதையும் பேசி அவளோட மனசை நோகடிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணி மைதிலிக்கு பலவாறு புத்தி சொன்னேன். சரி, ஒரு மாதம் நம்ம கூட வச்சிருந்தா அம்மாவோட அரவணைப்பும் அன்பும் அவளுக்கு நல்ல மாற்றத்தை தரும்னு அழைச்சிட்டு வந்தோம். இங்கேயே படிக்கட்டும்னு எம்காமில் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்தபோது எனக்கு படிப்பில் ஆர்வம் இல்லைன்னு சொல்லிட்டா. எவ்வளவோ சொல்லியும் ஏற்றுக்கலை. சரி, கொஞ்ச நாள் போகட்டும், கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு மாமா பேசினார்.
அப்போ தான் அதிரடியாக யாரும் எதிர்பார்க்காம என்னை விரும்புகிறதாகவும் என்ன தான் கல்யாணம் செய்துக்குவேன்னு அடம் பிடிச்சா. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதிர்ச்சி தான். அதுவும் அம்மாவுக்கு சுத்தமாக இந்த ஏற்பாடு பிடிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அவள் ஒன்றும் மனசார என்னை விரும்பலை, நானும் தான். பேசியவாறு அவன் நிறுத்த புழுக்கத்தில் இருந்தது போலவும் இப்போது தான் காற்று வந்தது போன்ற உணர்வு மெலிதாய் பரவியது இயற்கைக்கு. அதே சமயம் அவன் அழுத்தமான காரணத்தை ஏன் என தேடவில்லை அவள். அழகாயிருந்த அவகிட்ட நல்ல குணம்னு ஒன்றும் கிடையாது. எனக்கு அப்படி ஒரு எண்ணம் கிடையாதுன்னு தெளிவாய் மறுத்துட்டேன். அப்பாவும் பிஸ்னஸ் பற்றி படிக்க ஒரு வருஷம் என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்தார். நானும் கிளம்பிட்டேன். ஆனால் போகும் முதல் நாளில் இரவு தூக்க மாத்திரையை விழுங்கியிருக்கா. அதை பார்த்துட்டு ஒரே சத்தம், அழுகை, வீட்டின் நிலைமையே மாறிப்போச்சு. நான் கூட பதறி போயிட்டேன். என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. அவசரப்பட்டு பேசிட்டேனோ, பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கலாமோன்னு குற்ற உணர்ச்சி. அதோட ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிற சமயத்தில் வீட்டுக்கு வந்துட்டார் ஒரு டாக்டர். சொல்லியவாறு சிரித்தவனை புரியாமல் பார்த்தார். இதில் சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? பாவம் மைதிலி மெல்ல முணுமுணுத்தால் எரிச்சல் படர. நானும் கூட அவள் விஷம் சாப்பிட்டதை உண்மைன்னு நம்பி தவிச்சு போயிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாம் நாடகம்னு.